அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நல்லவர்களாக இருக்கக்கூடிய பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட ஒரு சில நபர்களுக்கு திடீரென மனநிலை பாதிப்பு ஏற்பட்டு மனநோயாளிகளாக மாறிவிடுவார்கள். இவர்களுக்கு ஏன் இப்படி ஆனது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியாமலும் புரிந்து கொள்ள வழி இல்லாமலும் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் திகைத்து போயிருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் இதுபோல பாதிப்படைந்து தங்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு மன நோயாளிகளாக இருக்கின்றார்கள் என்பதை பற்றி விளக்குமாறு நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு அன்பர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் இது போன்ற பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடிய பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற நோக்கத்திலும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால், இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு இருப்பது உறுதியாக இருந்தால், அவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த காணொளி உங்களுக்கு உதவும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நல்ல மனிதர்களாக இருக்கக்கூடிய பிறருக்கு உதவும் தன்மை கொண்ட மனிதாபிமானம் மிக்க நபர்களை தங்களது தவறான செயல்களுக்கு ஒத்து வராமல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த நல்லவர்களை மனநோயாளிகளாக ஆக்குவதற்கு எதிரிகள் அவர்களுடைய போட்டோ, துணி அல்லது காலடி மண் இவற்றை எடுத்து இந்த பொருள்களுடன் இறந்து போன வேறொரு நபரினுடைய போட்டோவை, இறந்து போன அந்த நபரை மந்திர பிரயோகத்தால் வரவை, இறந்து போன அந்த நபரினுடைய ஆவியை மந்திர பிரயோகத்தால் வரவைத்து அவர்கள் வந்தவுடன் அவர்கள் என்ன உணவினை கேட்கின்றார்களோ அந்த உணவை அவர்களுக்கு கொடுத்து அந்த உணவில் சிறிது எடுத்துச் சென்று பேய்ச்சுரக்காயின் குடுவைக்குள் போட்டு இறந்து போன அந்த நபரினுடைய போட்டோ மற்றும் பாதிக்கப்பட வேண்டிய நபரின் போட்டோ, அவர் சம்பந்தப்பட்ட பொருள்கள் இவை அனைத்தையும் உள்ளே போட்டு அதனுடன் ஒரு நபரை மனநோயாளியாக மாற்ற உதவக்கூடிய ஒரு சில ரகசிய மூலிகைகளின் பொடிகளையும் உள்ளே போட்டு அந்த சுரை குடுக்கையின் மேல் பகுதியை தேன் மெழுகால் அடைத்து அடைக்கப்பட்ட அந்த சுரை குடுவையை தலைகீழாக ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு இடத்தில் தொங்கவிட்டு விட்டால் எந்த நபரினுடைய பொருட்கள் இருக்கின்றதோ அந்த நபருக்கு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் வலிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவை ஏற்படும். அதிகபட்சமாக இவ்வாறு எந்த நபருக்காக செய்கின்றார்களோ அந்த நபருக்கு மனநோய் பாதிப்பு ஏற்பட்டு மன நோயாளியாக தன்னுடைய மீதம் இருக்கக்கூடிய வாழ்நாள் முழுவதையும் அவர் கழித்து கொண்டிருக்க வேண்டியிருக்கும். இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு யார் இதை சுரை கொடுக்கையில் செய்து தலைகீழாக தொங்கவிட்டார்களோ அதை எடுத்து உடைத்து போடும் வரையிலும், அல்லது இதை செய்த நபர் இறக்கும் வரையிலோ இந்த பாதிப்பானது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். எனவே இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வர உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.